விழுப்புரம் ஜானகிபுரம் மார்க்கெட்லேருந்து பேசுகிறோம். இயர்லி மார்னிங் வந்துட்டு 2 மணிக்கெலாம் வந்துட்டு ரெண்டு வண்டியில் வந்துட்டு சரக்கு வந்துடும். நேற்று நைட்டே வந்துட்டு எங்களுக்கு ஆர்டர் போட்ட எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே எல்லாருக்குமே நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம்.
விழுப்புரம் காய்கறி மார்க்கெட்லேருந்து பேசுகிறேங்க. அதான் நைட்டு 2 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க காய்கறி மார்க்கெட்டு. நாங்கள் மொத்தமாக ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறோம். அதாவது தலைவாசல்லேருந்து கருவேப்பிலை வரும், கொத்தமல்லி புதினா வந்து சூளகிரிலேருந்து வரும். மொத்த வியாபாரம் நாங்கள் இந்த சரௌண்டிங் பண்ணி நாங்கள் ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறோம். தேவைப்பட்டவங்க வாங்கிக்கலாங்க.
கல்யாண ஆர்டரு இல்லை திருமண விசேஷங்கள் அந்த மாதிரி நிறைய விசேஷங்களுக்கு தேவையான இதெல்லாம் வந்துட்டு காலையில் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஆர்டர் நாங்களே போட்டு கொடுத்துருவோம்.
நைட்டு 2 மணிலேருந்து காலைல 7 மணி வரைக்கும் இந்த வியாபாரங்க. கீரை வரைக்கும் டெலிவரி பண்ணுறோம். கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, அப்புறம் பாலக்கீரை, இது அனைத்து கீரையும் உட்பட நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். 9500289090.
விலை வந்துட்டு ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப மலிவாகவும் கிடைக்கும். இங்கே வந்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு சிம்பிளாக வாங்கிட்டு போகிற அளவுக்கு கூட வந்துட்டு வாங்கிட்டு போகலாம். இல்லை எல்லாமே வந்துட்டு சேல் ஆகிடும். நாங்கள் எவ்வளோ சேல் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆர்டர் போடுவோம். நேற்று நைட்டே வந்துட்டு நம்மளுக்கு நாளைக்கு எவ்வளோ தேவைன்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் ஆர்டர் போடுவோம். ஆர்டர் உங்களுக்கு தேவைன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் போட்டு கொடுத்துருவோம்.